بسم الله الرحمن الرحيم.
இந்த சரவணகுமார் பேசும்போது இந்த அட்டவணையை வச்சு, அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் வந்து சொர்க்கமாக அந்த பூமி மாறும் அப்படிங்கும்போது இந்த சொர்க்கத்துக்கு இறைவன் வரமாட்டான், அங்கே உபதேசமெல்லாம் எதுவுமே இருக்காது, அங்கே நம்ம வந்து எல்லாம் இயல்பாகவே வந்து நல்லது செய்யணும் ஒரு எண்ணம் தான் இருக்கும் இப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாரு. இறைவனுக்கு நமக்கு எந்த தொடர்பும் இருக்காது இப்படிங்கிற கருத்தெல்லாம் பேசுகிறாரு. ஆனால் உண்மையிலுமே மறுமையில் வந்து சொர்க்கம் இருக்கும்போது அந்த சொர்க்கத்தில் வந்து இறைவனை நம்ம பார்ப்போம், இறைவனோட பேசுவோம். இப்போ இதெல்லாம் குர்ஆன் சொல்லக்கூடியது. அப்போ வந்து அல்லாஹ் சொல்ல மூணாவது சூறால சொல்லும்போது, அதாவது பல இடங்கள்ல இருக்குது, ஒரு இறை நம்பிக்கையாளர் வந்து வழிபாடு செய்வது அல்லாஹ்வை மறுமையில சந்திப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் தான் வந்து வழிபாடுகளை செய்கிறோம். அதையெல்லாம் மறுத்துட்டு தான் அல்லாஹ்வெல்லாம் சந்திக்க முடியாது, அது தனி நிலை இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை வந்து அவர் பேசுகிறாரு. அப்போ வந்து மூணாவது சூறால எழுபத்தி ஏழாவது வசனத்தில் யார் அல்லாஹ்விடத்தில் செய்த வாக்குறுதியையும் தன் சத்திய பிரமாணங்களையும் அற்ப விலைக்கு விற்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக மறுமையில் யாதொரு நற்பாக்கியம் இல்லை, அன்றியும் அல்லாஹ் அவருடன் பேச மாட்டான், இன்னும் அந்நாளில் வந்து அவர்களை பார்க்கவும் மாட்டான், அவர்களை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான் இப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ நம்ம நேர்மையாக இருந்தால் அல்லாஹ்வை நம்ம பார்க்கலாம், அல்லாஹ்கிட்ட நம்ம பேசலாம் இப்படிங்கிற கருத்தை வந்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி பதினெட்டாவது சூ பல இடங்கள்ல இருக்குது அல்லாஹ்வை வந்து மறுமையில் வந்து பார்க்கலாங்கிறதுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சுக்கு மேற்பட்ட ஆயத்துக்கள் இருக்குது. அப்போ வந்து பதினெட்டாவது சூரா நூற்றி பத்தாவது வசனத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நபியை நீங்கள் சொல்லுங்க, நிச்சயமாக நான் உங்களை போன்ற மனுஷன்தான், அல்லாஹ் ஒருத்தன் தான் அப்படிங்கிற எனக்கு வகி அறிவிக்கப்படுகிறது. எவன் தன்னுடைய இறைவனை சந்திக்கலாம் என ஆதரவு வைக்கிறானோ, என்னுடைய ரப்ப நான் மறுமையில பார்ப்பேன் அவன் ஆதரவு வைக்கிறானோ, அவன் என்ன பண்ணணும் அப்படின்னா நல்ல அமல்கள் செஞ்சு இறைவனை வணங்குவதில் வேறு எவரையும் இணை வைக்காது இருக்கணும். இணை வைக்காம நல்ல அமல்கள் செஞ்சால் அல்லாஹ்வை வந்து பார்க்கலாம், அல்லாட்ட பேசலாம் இப்படிங்கிற கருத்துல தான் வந்து இஸ்லாம் வந்து இறையியல் கோட்பாடை போதிக்குது. அப்போ வந்து இவங்க என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா, இதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு அல்லாட்ட பேச மாட்டாங்க, அல்லாஹ் வந்து சொர்க்கத்தில் உள்ளவங்க அல்லாஹ் புகழக்கூட மாட்டாங்க, வெறும் இன்பமாகவே இருப்பாங்க, ஆனந்தமாகவே இருப்பாங்க. ஆத்மாவுடைய குணமே ஆனந்தமாக இருக்கிறதா இன்பமாக இருக்கிறதா அப்படிங்கிற விஷயத்தை வந்து பதிவு பண்ணுறாரு. அப்போ அதே பார்த்தீங்கன்னா அல்லாவோட பேசுவாங்க, உரையாடுவாங்கிற விஷயமெல்லாம் இருக்குது. நபிசல்லாஸ் சொல்கிறாங்க, இது முஸ்லீமில் வந்து ஐயாயிரத்து நானூற்றி நாற்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு நாற்பத்தி நாலு. இதையெல்லாம் ஏன் சுட்டி காட்டுறோம்னா, இந்த பிரம்மகுமாரிகள் அப்படிங்கிறவங்களுக்கு இறையியல் கோட்பாடில் அடிப்படை நாணமே கிடையாது. அதுக்காக தான் திருப்பி திருப்பி பல விஷயம் நம்ம சுட்டி காட்டுறோம். அப்போ அல்லாஹ் வந்து மறுமையில சொர்க்கவாசிகளை நோக்கி சொர்க்கவாசிகளே என்று அழைப்பான். சொர்க்கவாசிகளை நோக்கி அல்லாஹ் பேசுவான்.
அதுக்கு சொர்க்கவாசிகள் எங்கள் அதிபதியே இதோ கீழ்ப்படிய காத்திருக்கிறோம் பேசுவாங்க. நன்மைகள் அனைத்தும் முன்கரங்களிலே உள்ளன என்று பதிலளிப்பார்கள். அப்போது அல்லாஹ் பேசுவான், நீங்கள் திருப்தியாக இருக்கிறீங்களா அல்லாஹ் கேட்பான். அதற்கு சொர்க்கவாசிகள் உன் படைப்புகளில் யாருக்கும் நீ வழங்குகிறாத கொடைகள் இன்பங்கள் ஆகியவற்றை எங்களுக்கு நீ வழங்கி இருக்க நாங்கள் திருப்தி அடையாமல் இருப்போமா அப்படின்னு கேட்பாங்க. அப்போது அல்லாஹ் இதை விடவும் சிறந்த ஒன்றை உங்களுக்கு நான் வழங்கட்டுமா? சொர்க்கவாசிகள்ட்ட அல்லாஹ் பேசுகிறான். அவர்கள் எங்கள் அதிபதியே இதை விட சிறந்தது எது அப்படின்னு கேட்பாங்க. அதற்கு அல்லாஹ் உங்கள் மீது என் உவப்பை அருள்கிறேன், இனி ஒருபோதும் உங்கள் மீது நான் கோபப்படவே மாட்டேன். இது இருக்கிற பாக்கியத்திலே பெருசு, உயர்ந்த நிலையில நம்ம இருக்கிறோம், சொர்க்கத்தில் இருக்கிறோம். அப்படிங்கும்போது இனிமேல் உங்கள் மேலே நான் கோபமே பட மாட்டேன்னு அல்லாஹ் சொல்றது மிகப்பெரிய பாக்கியம். அப்போ இதை குறித்து வந்து நபிசு சுட்டி காட்டுறாங்க. இந்த மாதிரி சொர்க்கத்தில் பார்த்தீங்கன்னா உரையாடல்கள் அல்லாவுக்கும் இந்த சொர்க்கவாசிகளுக்கும் இடையில உரையாடல்லாம் நடக்குது. இந்த மாதிரி நிறைய ஹதீஸ்கள் இருக்குது, நிறைய ஆயத்துகள் இருக்குது. இவங்க என்ன சொல்ல, இவங்கள கற்பனையான ஒரு சொர்க்கத்தை சொல்லிக்கிட்டு கற்பனையான வாதங்களை வச்சுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி சொர்க்கத்தில் போனால் அல்லாஹ்வெல்லாம் புகழ மாட்டாங்க இப்படிங்கிற விஷயத்தையும் பதிவு பண்ணுறாரு. இது பார்த்தீங்கன்னா சொர்க்கத்தில் எப்படி இருப்பான்னு நல்லா சொல்லி காட்டுறான். ஏழாவது சூறால ஏழாவது அத்தியாயத்தில் நாற்பத்தி மூணாவது வசனத்தில் இந்த உலகத்தில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பகைமை உணர்வு இருக்கும், உள்ளுக்குள்ளே போட்டி இருக்கும், பொறாமை இருக்கும். இதை எல்லாத்தையும் எல்லாம் நீக்கிடுவான். இந்த குரோதங்களை எல்லாம் சொர்க்கவாசிகளுடைய உள்ளங்கள்ல நல்லா நீக்கிடுவான். நீக்கிட்டு அவர்களுக்கு வந்து ஆறுகள் ஓடிக்கிட்டு இருக்கும். அவங்க சொல்லுவாங்க, அந்த சொர்க்கவாசிகள் சொல்லுவாங்க, இந்த பாக்கியத்தை பெறுவதற்கு நேரு வழி காட்டிய எங்களுக்கு நேரு வழி காட்டிய அல்லாவுக்கே எல்லா புகழும். சொர்க்கத்தில் புகழ்றாங்களா இல்லையா? சொர்க்கத்தில் அல்லாவை நினைவு கூறுவாங்களா இல்லையா? இவர் சொல்கிற சொர்க்கத்தில் வந்து அல்லாவை பற்றி நிகர நினைவு கூற மாட்டாங்க, அதெல்லாம் கிடையாது இப்படிங்கிறாங்க. இந்த பாதை இருக்கு பாருங்க, நேரான பாதை, அந்த பாதையின் மூலமாக தான் சொர்க்கத்துக்கு வந்திருக்கிறோம். அந்த பாதையை காமிச்சு அல்லாவுக்கு எல்லா புகழும், அல்லாஹ் எங்களுக்கு நேர்வழி காட்டி இருக்காவிட்டால் ஒருபோதும் நாங்கள் நேர்வழி அடைஞ்சிருக்க மாட்டோம். எங்களுடைய தூதர் நிச்சயமாக எங்களுடைய இறைவனுடைய தூதர்கள் உண்மை மார்க்கத்தை கொண்டு வந்தார்கள் அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை வந்து அவங்க பேசுவாங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த மாதிரி சொர்க்கவாசிகள் வந்து அல்லாவை புகழ்வாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் பல இடங்களில் சொல்லி காட்டுறான். எல்லா விஷயங்களுக்கும் அல்லாஹ் பதில் கொடுக்குறான். அது முப்பத்தி ஒன்பதாவது சூறால எழுபத்தி மூணாவது வசனத்தில், எவர் தம் இறைவனுக்கு பயபக்தியுடன் நடந்து கொண்டார்களோ அவர்கள் கூட்டம் கூட்டமாக சொர்க்கத்தின்பால் கொண்டு வரப்படுவார்கள். அங்கு அவர்கள் வந்ததும் அதன் வாசல்கள் திறக்கப்படும்.
அதன் காவலர்கள் உங் அவர்களை நோக்கி, உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும், நீங்கள் மனம் பெற்றவர்கள், எனவே அதில் நுழையுங்கள் என்றும் என்றென்றும் அதில் தங்கிவிடுங்கள் என்றும் அவர்கள் கூறப்படும். அதற்கு சொர்க்கவாதி சொல்லுவாங்க, அல்ஹம்துலில்லா, அவன் தன் வாக்குறுதியை எங்களுக்கு உண்மையாக்கி வைத்து சொர்க்கத்தில் நாம் விரும்பும் இடமெல்லாம் சென்றிருக்க அப்பூமியில் எங்களுக்கு உன் உரிமையாக்கி வைத்தான் என்று கூறுவார்கள். எனவே நன்மை செய்தோரின் கூலி இவ்வாறு நன்மையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுட்டி காட்டுறான். அப்போ வந்து சொர்க்கத்தில் இருக்கும்போதும் சொர்க்கத்தில் வந்து புகழ தான் செய்வாங்க, அல்லாஹ் புகழ்வாங்க. அப்போ இந்த மாதிரி இறையியல் கோட்பாட்டில் இவங்கள்ட்ட கோளாறு இருக்குது, பிரம்மகுமாரியோட கோளாறு இருக்கிறதுனால தான் சொர்க்கங்கிறது வேற மாதிரி ஒரு கற்பனையை வந்து உருவாக்கி விடுறது, அங்கே வந்து இறைவன் வரமாட்டான் அப்படிங்கிறது, இறைவனோட பேச மாட்டாங்க அப்படிங்கிறது, இது எல்லாமே இவங்களுடைய இவங்களோட மண்டையில் உதிச்சது. இது மனித கற்பனை. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் உள்ளது மட்டும்தான் உண்மை.
الحمد لله رب العالمين. الرحمن.